Hi hello friends, welcome to Village Tips channel. இன்னைக்கு 3 பொடிகளை வச்சு ஒரு அற்புதமான மருத்துவத்தை தான் ஆண்களுக்கு செய்ய போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு சுண்டை காய்ச்சி வெது வெதுப்பான சூட்டில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்காங்க. குறிப்பாக நாட்டு மாட்டு பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் எடுத்து அதுக்கப்புறம் முருங்கை பூவினுடைய பொடி பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறோம், சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கை விதை பொடி 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. பிறகு ஓரிதழ் தாமரை பொடி 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. இந்த 3 பொடிகள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வேலை செய்யுங்க. அதாவது 3 பொடி எடுத்துருக்குறோம். இந்த 3 பொடியும் 100-100 கிராம் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலில் சேர்த்து சாப்பிட்லாம். டெய்லியும் இரவில் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நாடி நரம்புகள் அத்தனையுமே பயங்கரமாக நல்ல பலத்தோடு இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவே நரம்புகளை பலப்படுத்தும். மேலும் இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்களும் சரியாகுங்க. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகளும் சரியாகும். இந்த மாதிரி 3 பொடிகளுடைய மருத்துவத்தை சொல்லி கொண்டு போனால் 10 நிமிஷம் இல்லைங்க, அரை மணி நேரம் கூட நம்ம வீடியோ பேசலாம். ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகமானது தான் இந்த 3 பொடிகளும். குறிப்பாக ஆண்களுக்கு பயங்கரமான வீரியத்தை தரக்கூடியது. எவ்வளவு ஆண்மைத்தன்மை குறைவாக இருந்தாலும் சரி, தாம்பத்தியத்தில் எண்ணமே இல்லாத இருந்தாலும் சரிங்க, இதை ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டாலே உங்களுக்கு பயங்கரமான வீரியம் என்பது ஏற்படும். ரொம்ப நேரம் நீடித்த தாம்பத்தியத்திற்கும் இது வழிவகுக்கும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. 48 நாட்கள் கரெக்டாக சாப்பிடுங்க. 10 நாளையிலேயே உங்களுக்கு ரிசல்ட்டை நீங்கள் உணர முடியும்.